Hi friends, welcome to Fourstar Studios. வாங்க, இந்த தடவை தீபாவளிக்கு ஒரு சூப்பரான ஸ்பெஷலான laddu recipe, motichoor laddu. அதுவும் பூந்தி கரண்டிலாம் எதுவும் இல்லாமல் குட்டி குட்டியான அந்த பூந்தியெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப சுலபமான முறையில் இந்த டேஸ்டியான laddu recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தீபாவளிக்கு சட்டுன்னு நீங்கள் நினச்ச உடனேயே இந்த ரெசிபி நீங்கள் செய்ய முடியும். சூப்பரான டேஸ்டியான இந்த laddu recipe வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம செஞ்சுருக்கிற இந்த laddu ரொம்ப சாஃப்டாக நல்லா ஜூஸியாக பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு. இதே மாதிரி டேஸ்டியான laddu recipe நான் சொல்லியிருக்கிற இந்த அளவுகளை ஃபாலோ பண்ணி இந்த தடவை தீபாவளிக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். இப்போது இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த ஒரு கப்பு வேணாலும் மெஷர்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு கப் கடலை மாவு எடுத்துகிட்டு அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வேறு ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக மஞ்சள் தூளே சேர்த்துக்கலாம். நல்லா எல்லோ கலரில் சூப்பரான laddu நமக்கு கிடைக்கும். இப்போ இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா தோசை மாவு பதத்தில் நம்ம கரைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. மொத்தமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கட்டிப்பட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. கட்டி இல்லாமல் இருக்கணும். இதுக்கப்புறமா இப்போ தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு இந்த மாவை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ motichoor laddu செய்கிறதுக்கு குட்டி குட்டியான அந்த ஹோல்ஸ் உள்ள பூந்தி கரண்டி வேணும் அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் எவ்வளவு மாவு நீங்கள் ரெடி பண்ணால் கூட எவ்வளவு பூந்தி அல்லது laddu உங்களுக்கு வேணுமோ சட்டுன்னு ஒரு பத்து பத்து நிமிஷத்தில் நீங்கள் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கான மெத்தட் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ எண்ணெயை காய வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா இந்த மாவு, அதை ரேண்டமாக இப்படி ஊற்றிக்கோங்க. ஒரே மாதிரி ஷேப்பில் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. பாருங்கள், இப்போ லைட்டாக ஒரு பக்கம் வெந்த பிறகு அடுத்த பக்கம் திருப்பி போட்டுட்டு இதை உடனடியாக எடுத்துடணும். ஒரு முக்கால் வாசி தான் வேகணும். நல்லா கிறிஸ்பியாக வேக வச்சிடக்கூடாது. கிறிஸ்பியாக வெந்துட்டால் நமக்கு laddu வந்து சாஃப்டாக வராது. பாருங்கள், இன்னொரு தடவை உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். சும்மா உங்களுக்கு ஷேப்பாலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இதை வந்து மிக்சியில் தான் நம்ம கடைசியில் கிரைண்ட் பண்ண போகிறோம். அதனால் சும்மா ரேண்டமாக ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பூந்திக்கு நம்ம ரெடி பண்ணும்போது நம்ம பூந்தி கரண்டிலெல்லாம் போட்டு ரெடி பண்ணோன்னா ரொம்ப லேட்டாகும் நமக்கு, உங்களுக்கே தெரியும். இது வந்து நிமிஷத்தில் எவ்வளோ மாவு வேணாலும் இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துட முடியும். இப்போ திருப்பி போட்டு ஒரு ஒரு செகண்ட் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். கையோடு எடுத்துடுங்க. கிறிஸ்பியாக ஆகிடக்கூடாது, நல்லா சாஃப்டாக தான் இருக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக தான் இருக்கணும். இதே மாதிரி எல்லா மாவையுமே நீங்கள் வந்து எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் செய்யும்போது ரொம்ப ரொம்ப சுலபமாக எத்தனை லட்டுக்கு வேணாலும் நீங்கள் பூந்தி ரெடி பண்ணலாம்.
பூந்தி கரண்டியில் பெரிய சைஸ் பூந்தியில் செஞ்சு அதை வந்து கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி தான் motichoor laddu செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு மெத்தடு இருக்குது. அதுக்கு நம்ம இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். laddu நீங்கள் நினச்ச உடனே எப்போ வேணாலும் செய்யலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறின பிறகு இந்த மாதிரி ரஃப்பாக பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து ரெண்டு மூணாக பிச்சு போட்டுக்கோங்க. மொத்தமாக ஒரே இதாக போட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி போட்டு பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் விட்டு விட்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிடும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு மூணு செகண்ட் மட்டும் விட்டு விட்டு கிரைண்ட் பண்ணி கொண்டு வாங்க மிக்சியில். பாருங்கள், இந்த மாதிரி மொத்தமாக போட்டு அரைச்சிங்கன்னா அடியில் இருக்கிறது மட்டும் ரொம்ப அரைப்பட்டுரும், மேலே வந்து அரைப்படாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு பேட்சாக போட்டு இது மாதிரி அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நல்லா சாஃப்டாக இது மாதிரி நீங்கள் அந்த மாவை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நம்மளுடைய இந்த motichoor லட்டுக்கான பூந்தி வந்து நமக்கு ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இப்போ எல்லாத்தையுமே இது மாதிரி கிரைண்ட் பண்ணி கொண்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா சர்க்கரை பாகு இப்போ நம்ம அடுத்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கோம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். கடலை மாவு நல்லா குமிச்சு அளந்து எடுத்திருந்தோம். சர்க்கரை தலை தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒரு கப் சர்க்கரைக்கு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் தண்ணி சேர்க்கும் போது கரெக்டாக அந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கும். இதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க ஆரம்பித்து நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. கொஞ்சமாக ஏலக்காயில் உள்ள அந்த விதைகள் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன், அந்த தோல் போடலை. இப்போ ஏலக்காயும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு நிமிஷம் மட்டும் கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் பாகு பதம் செக் பண்ணி பாருங்கள். ஒரு விரலில் தொட்டு இந்த மாதிரி ரெண்டு விரல்களுக்கு இடையில நீங்கள் இப்படி கையை ஒட்டி ஒட்டி எடு விரலை ஒட்டி ஒட்டி எடுக்கும்போது ஒரு கம்பி மாதிரி லேசாக ஃபார்ம் ஆகுது பாருங்கள். அந்த கம்பி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாது. இந்த லேசான கம்பி பதம் வந்த பிறகு ஸ்டவ்வை நல்லா சிம்மில் மாற்றிக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பூந்தியை இந்த சக்கரை பாகில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை இன்னும் ஆஃப் பண்ணல, இன்னும் சிம்மில் தான் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பூந்தியை சக்கரை பாகில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் கிராம்பு கூட ஒரு சின்ன அளவுக்கு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு கிராம்பு பொடி சேர்த்துக்கலாம். அந்த ஃப்ளேவர் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஈரப்பதத்தோட அந்த சக்கரை பாகில் போட்டிருக்கிற இந்த பூந்தி வந்து ஒரு மாதிரி ஈரப்ப ஈரத்தன்மையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை அப்படியே ஒரு மாதிரி லெவல் பண்ணி விட்டுடலாம். இப்போ லெவல் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதான். சக்கரை பாகு பூரா இது நல்லா உறிஞ்சிட்டும். நம்ம கொஞ்சம் டைம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இது மாதிரி லெவல் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு கவர் பண்ணி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் கீழே இறக்கி வச்சு ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா முதல்ல எவ்வளோ தூரம் ஈரத்தன்மையாக இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா அந்த சக்கரை பாகு பூரா நம்மளுடைய பூந்தி உறிஞ்சிட்டு நல்லா உதிரி உதிரியாக, அதே சமயம் நல்லா மாய்ஸ்சராக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக laddu பிடிக்க வரும். பாருங்கள், உங்களுக்கு தேவையான சைஸில் இந்த மாதிரி எடுத்து அழகாக ஒரு நல்லா அழுத்தி பிடிச்சிங்கன்னா சூப்பராக laddu ஈஸியாக பிடிக்க வரும். பூந்தி laddu கூட கொஞ்சம் உதிர்ந்து உதிர்ந்து போகும். இந்த மாதிரி நம்ம கிரைண்ட் பண்ணி போட்டிருக்கிறதுனால அந்த நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி அந்த சக்கரை பாகும் பூந்தியும் ரொம்ப சூப்பராக இது மாதிரி laddu உங்களுக்கு பிடிக்க வரும். பாருங்கள், ரொம்ப சுலபமாக பூந்தி ரெடி பண்ணி இதே மாதிரி laddu இந்த தடவை தீபாவளிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இந்த தடவை உங்களுடைய தீபாவளி ரெசிபிஸில் இந்த லட்டுவையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சுலபமான முறையில் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இதே மாதிரி நிறைய தீபாவளி ரெசிபிஸ் நம்ம சேனல் Fourstar studiosல ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதையும் நம்ம சேனலில் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய டேஸ்டியான சூப்பரான laddu recipe ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் இருக்கிற தீபாவளி ரெசிபிஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.